ஜோலார்பேட்டையில் திமுக சார்பில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். சிறப்பு அழைப்பாளராக வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் கதிர் ஆனந்த் வருகை. திருப்பத்தூர் மாவட்ட திமுக சார்பில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகில் ஜோலார்பேட்டை நகரச் செயலாளர் அன்பழகன் தலைமையிலும், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி தலைவர் T M Kathir Anand M P A M P, தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக், தலைமை கழக பேச்சாளர் ஏர்போர்ட் பொன்னுச்சாமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். இப்பொதுக்கூட்டத்தில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா தண்டபாணி, மத்திய ஒன்றிய செயலாளர் உமா கன்ரங்கம், மரதனூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார், கந்திலி மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், கந்திலி மத்திய ஒன்றிய செயலாளர் குணசேகரன், தெற்கு ஒன்றிய செயலாளர் அசோக்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன்ராஜ், திருப்பத்தூர் நகர செயலாளர் ராஜேந்திரர், ஜோலார்பேட்டை நகர்மன்ற தலைவர் காவ்யா விக்டர், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சுதா ரகுநாத், தொண்டரணி அமைப்பாளர் மஞ்சுளா. இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள், கழக அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள், கழக மூத்த முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் ஆயிரத்தி ஐநூறு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
அவங்க அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணுவது தானே வழக்கம். இப்ப நீங்க இந்த பொதுக்கூட்டத்தை போட்டு என்ன சொல்ல இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். மோடி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தையும் மதிக்காமல், நான் திருப்பியும் சொல்றேன், எந்த மாநிலத்தையுமே மதிக்காமல் தன்னுடைய ஆட்சிக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு மாநிலத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு, ஆந்திரா, பீகார், இந்த இரண்டு மாநிலம் மட்டும் அவருக்கு மண்ணா போச்சு. எப்படி கட்டினாங்க? மண்ணுல கட்டினியா, சிமெண்ட்ல கட்டினியா, இல்ல சுண்ணாம்புல கட்டினியான்னு கூட கேட்க முடியல. ஆனா பணத்தை வாரி வாரி கொண்டு போய் மோடி அவருக்கு பற்றார். என்ன காரணம்? அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கணும். பீகார் தனக்கு உதவி சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் ஊதுபத்தியும் கற்பூரமும் எந்த தின்பண்டம் நம்ம என்ன கொடுத்தோம் தெரியுமா? ஆசிரியர்களுக்கு சம்பளம் கிடையாது. அப்ப ஆசிரியர்களுக்கு நீங்க எப்படி சம்பளம் கொடுக்குறீங்க, யார் கொடுக்கறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அதாவது மோடிக்கு சிம்ம சொப்பனம் என்பது ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், அது திமுக. திமுக, திமுக. அவருக்கு ஒரே தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரே சொல் எதுவென்றால் ஸ்டாலின், ஸ்டாலின், ஸ்டாலின் என்ற ஒரு சொல் மட்டும்தான் என்பதை தெரிவித்துக் கொண்டு நமது நாட்டை வஞ்சிக்கக்கூடிய மோடி அவர்களை நாமும் வஞ்சிப்போம், என்றுமே திமுக ஆதரவு தெரிவிப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறார் உதய சூரியன்.